Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, விஜய்க்கு தெரியாமல் காவேரி அப்பள விளம்பரத்தில் நடிக்க வச்சு போஸ்டர்லாம் ஒட்டிட்டாங்க. இதை காரில் வரப்போ ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடிச்சு வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரியை கொஞ்சம் திட்டிகிட்டே வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே ஆஃபீஸ்க்குள்ளே நுழையிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, அப்பள விளம்பரத்தில் பிஸியாக இருக்கிறீங்க, செம்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஆஃபீஸ்க்குள்ளே வந்தோடனே ஆஃபீஸ் ஸ்டாப்பு யாராவது இதை பற்றி கேட்டாங்கன்னா உன்னை தொலைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்ச அப்புறம் எல்லாருமே வந்து வர வரையில் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொன்றும் சொல்ல வரப்போ காவேரி அவங்கள தடுத்து, இல்லை இல்லை நீங்கள் போங்க போங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாளித்து விஜயை ஆஃபீஸ் ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஓகே எப்படியோ இப்போ யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பார்ட்னர் கூப்பிட்றாரு, இது மாதிரி மாடலிங்கில் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நான் பார்ட்னர் வேறு ஆள் தான் தேடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கா விஜய்க்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. காவேரியை பார்த்து மறைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தா மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது, செம்ம ஃபன்னாகவும் இருக்க போகுது. இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.